வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் ஒரு சூப்பராக தரமாக பார்க்கவே செம்ம லுக்காக இருக்கிற மாதிரி நல்லா அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இதனுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, இதனுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்காகவே லோ பட்ஜெட்டில் வீடுகளும் ஃப்ளாட்டும் நம்ம நிறையா வீடியோ அடுத்தடுத்து புது புதுசு புதுசாக அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு பேங்க் லோன் மூலிமா உங்களுக்கு நம்ம வாங்கி தர ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக சீலப்பாடி ராஜ்நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சூப்பராக தெற்கு பார்த்த மனையில் வாஸ்துக்காண்டி கிழக்கு பார்த்த டைரக்ஷனில் சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா டிசைன் பண்ணி தரமாக கட்டியிருக்காங்க. வீடு முழுக்கவே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பில்லர் போட்டு நல்லா ரெண்டு மாடி நீங்கள் எடுத்தாலும் மேலே ஃபுல்லாக தாங்குற அளவுக்கு கீழேருந்தே ஃபவுண்டேஷன்லேருந்தே சூப்பராக நல்லா தரமாக வேலை பார்த்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சொந்தமாக நம்ம இடம் வாங்கி கட்டினோம் எப்படி கட்டுவோமோ அந்தளவுக்கு இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து சூப்பராகவே டைல்ஸ் முதற்கொண்டு பெயிண்டிங் முதற்கொண்டு எல்லாமே நம்ம பார்க்கவே செம லுக்காக இருக்கிற மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க.
ஹலோ. சார், டாக்குமெண்ட் அப்போ ரெடி பார்க்கலாம் வாங்கியிருக்கீங்களா? டாக்குமெண்ட் எல்லாம் கரண்டில் வச்சுருக்கீங்களா?
வீட்டினுடைய போர்ட்டிகோ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபதுக்கு பத்து அப்படிங்கிற நல்லா பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருப்பாங்க. ரெண்டு கேட்டு வந்து செக்யூரிட்டி கேட்டு வந்துடும். மாடிப்படிக்கு போகிறதுக்கு ஒரு சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி ம முன் மெயின் நிலைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருப்பாங்க. ஒரு சிட் அவுட் உள்ளே நுழைஞ்சோன்னே ஒரு சிட் அவுட்டு. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிறதுல ஒரு ஹால் சைஸு. ஹாலில் சூப்பராக டிவி நீங்கள் யூனிட் வைக்கிற அளவுக்கு நல்லா சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு கிச்சனு, கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக வாஸ்து அடிப்படையில் இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து நல்லா டிசைன் பண்ணி ஒரு நம்ம நம்ம இருந்து கட்டினா நம்ம இருந்து டைல்ஸ் வாங்கினா நம்ம இருந்து பெயிண்ட்டு எந்த மாதிரி டிசைன் பண்ணுவோமோ அதை நம்மளுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி சூப்பராகவே இந்த வீட்டுக்கு வந்து டிசைன் பண்ணி நல்லா ஃபினிஷ் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த வீட்டை சுற்றி முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா தான். நீங்கள் சீலப்பாடியில் ராஜநகர்னு சொன்னாலே ஓரளவுக்கு எல்லா பேத்துக்கும் தெரியும். அந்த அளவுக்கு ராஜநகரில் சேல்ஸ் வீடு தான் குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை சுற்றி ஒரு குறைஞ்சது ஒரு ஐநூறு வீடுகள் இருக்கும். அந்த அளவுக்கு வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ப்ரைஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா விலையை குறைச்சி நம்ம வாங்கி தர ரெடியாக இருக்கோம். ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. Master bedroom நல்லா பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருப்பாங்க. டைல்ஸ் எல்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்கிற மாதிரி நாலுக்கு ரெண்டு மார்போனைட்டில் வெர்டிஃபை டைல்ஸ் தான் போட்டிருப்பாங்க. வீடு முழுக்கவே ஃபேனு, ஸ்பாட் லைட் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் மோட்ரு மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டால் போதும், மற்றபடி எல்லாமே இந்த வீட்டுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் வந்து தரமாக பண்ணியிருக்காங்க. நாற்பது லட்ச ரூபா அப்படிங்கிறது இங்கே விற்கிற நம்ம லேண்டுக்கும் பில்டிங்க்கும் நீங்கள் கால்குலேஷன் பண்ணாலே கரெக்டாக பெர்ஃபெக்டாக வரும். இதுவும் ப்ரைஸுடு ஃபிக்ஸ்டு கிடையாது. நீங்கள் வந்து வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். மொத்தம் ரெண்டு பெட்ரூமு கரெக்டாக ஈசானி மூலையில் ஒரு பெட்ரூம் வந்துடும், கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம் வந்துடும். கன்னி மூலையில் இப்போ பார்க்க போகிறது கன்னி மூலை பெட்ரூம் தான் பார்க்க போகிறீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் பெட்ரூமாக வந்துடும். வீடு முழுக்கவே நல்ல ஒரு பெயிண்டிங் பார்க்கவே சும்மா ரம்மியமாக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி தான் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. பிராண்டடான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கெஸ்ட் பெட்ரூமு. இதுக்கும் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எல்லாமே தரமான வீடு. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க. இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் கம்மியான விலைக்கு வாங்கித்தர ரெடியாக இருக்கும்.